பிரதமர் முதலமைச்சர் என்று மரியாதை இல்லாமல் பேசினால் மு.க. ஸ்டாலின் காது சவ்வு பீய்ந்துவிடும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார்.
கரூர் மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் தம்பிதுரையை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வேடச்சந்தூர், ஆத்துமேடு உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய முதலமைச்சர், காவிரி பிரச்சினையில் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தது அதிமுக என்று தெரிவித்தார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தாம் செயல்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், தாம் ஒரு விவசாயி என்பதால் நீரை சேமிக்கும் திட்டங்களை செயல்படுத்துவதுதான் தம்முடைய முதல் கடமை என கூறினார். ஏழைகளுக்கு கொடுப்பதை தடுக்கும் கட்சி திமுக என குற்றம் சாட்டிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, மத்திய அரசில் நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் தமிழகத்திற்கு சிறு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என குற்றம் சாட்டினார்.
ஒரு நிதி அமைச்சரே நிதி கொடுக்காத போது அவ்வளவு பெரிய பொறுப்பு இருந்து தமிழ்நாட்டை தட்டி கழித்த காங்கிரஸ் கட்சி இங்கே நிற்கின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் நினைத்திருந்தால் தமிழகம் வளர்ச்சி அடைந்திருக்கும். தமிழக மக்களுக்கு தேவையான நம்முடைய நீர் மேலாண்மை திட்டத்துக்கு தேவையான நிதி ஒதுக்கி ஆங்காங்கே டேம் கட்டியிருக்கலாம், தடுப்பணை கட்டியிருக்கலாம், கால்வாய் வெட்டிருக்கலாம், விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்திருக்கலாம். விவசாயி மகிழ்ச்சியோடு இருந்திருப்பாங்க. எதையுமே சொல்ல செய்யல, துரும்ப கூட கிள்ளி போடல சிதம்பரம்.
தொடர்ந்து திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் ஜோதிமுத்துவை ஆதரித்து மணிக்கூண்டு பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர், ஆட்சியில் இருக்கும்போது திமுக காங்கிரஸ் கட்சிகள் எதையும் செய்யாமல் இருந்துவிட்டு இப்போது வாக்குகளுக்காக திட்டங்களை அறிவிப்பதாக கூறினார். திமுக சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ளதாக குறிப்பிட்ட முதலமைச்சர் குடும்ப அரசியல் செய்வதாகவும் சாட்டினார். மேலும் முதலமைச்சர் பிரதமர் என்றும் கூட பார்க்காமல் ஸ்டாலின் கடுமையாக பேசுவதாகவும், தான் திரும்பி பேசினால் ஸ்டாலின் காது சவ்வு கிழிந்துவிடும் என்றும் பேசினார். ஸ்டாலின் கூலிப்படை தலைவன் போன்று செயல்படுவதாகவும், தந்தையின் ஆதரவில் கொல்லைப்புறமாக அரசியலுக்கு வந்தவர்தான் ஸ்டாலின் என்றும் விமர்சித்தார்.
ஒரு சாதாரண தொண்டன் முதலமைச்சரானா எவ்வளவு வார்த்தையை விமர்சனம் செய்தார். நான் கூசாமல பேசுறேன். ஒரு தலைவர் பேசுற பேச்சா கோயம்புத்தூர்ல பேசுறார். ஒரு முதலமைச்சர் கேடி என்று ஸ்டாலின் பேசுறேன்னா நாங்க திருப்பி பேசுனா காது சவு கிழிஞ்சு போயிடும். நான் கிராமத்துல இருந்து வந்தவன். நீ உண்மையிலே மனித பிறவியா இருந்தா இப்படி பேச மாட்டேன்.
தென்காசி தொகுதியில் போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சியின் வேட்பாளர் கிருஷ்ணசாமியை ஆதரித்து துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது ஜல்லிக்கட்டிற்கான தடை நீங்குவதற்கு மூல காரணமாக இருந்தது பிரதமர் மோடிதான் என்று குறிப்பிட்ட ஓ பன்னீர்செல்வம், திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருந்ததாகவும் கூறினார்.
ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு தடை விதிச்சது கோர்ட். எதனால் வந்தது இது? காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி இருக்கும்போது நம்ம காளைகளை வந்து விலங்கின பட்டியல சேர்த்துட்டாங்க. அதனாலே கோர்ட்டு தடை விதிச்சது. நான் முதலமைச்சராக இருக்கும்போது பாரத பிரதமரை பார்த்து பேசினேன். 4 துறைகளுடைய அனுமதியை அவர் உடனடியாக ஒரே நாளில் வழங்கி ஜல்லிக்கட்டில் இருந்த தடையை நீக்குவதற்கு மூல காரணமாக இருந்தவர் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி தான்.
வாக்குப்பதிவுக்கு இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்களின் சூடான வார்த்தை போர் பிரச்சார களத்தில் மேலும் அனலை கூட்டியுள்ளது என்றே கூறலாம். செய்தி பிரிவு, News 7 Tamil.